Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சுமை எல்லாம் சுகம். திருமணம் பண்ணிக்க போகிற வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது, கணவர் மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு இந்த பொண்ணுக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. கேட்போமா? சுமை எல்லாம் சுகம். பயண சாமான்களைத்தானே லக்கேஜ் என்போம். ஆனால் ராமநாதன் செட்டியாரின் மகள் நீலா தனக்கு வரன் பார்க்கும்போது அதை வேறு விதமாக சொல்வாள். அவர்கள் வீட்டில் எத்தனை லக்கேஜ் அப்பா? அவரும் நகைச்சுவை என்று நினைத்து கொண்டு தன் மகளுக்கு பதில் சொல்வார். தலையில் தூக்க வேண்டிய லக்கேஜ் 2, கையில் தூக்க வேண்டிய லக்கேஜ் 1. அதாவது பையனுடன் பெற்றோர்களும் இருக்கிறார்கள், அவர்கள் தலை லக்கேஜாம். உடன் பிறந்த தங்கை ஒருத்தியும் இருக்கிறாள். அவளுக்கு இன்னும் மணமாகவில்லை, அவள் ஒரு கை லக்கேஜாம். எல்லாம் படித்த படிப்பும் வாங்கும் அதீத சம்பளமும் செய்யும் வேலை. கோவை அரசினர் பொறியியல் கல்லூரியில் BE படிப்பையும் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ME படிப்பையும் அடுத்தடுத்து முடித்துவிட்டு ஒரு பன்னாட்டு நிறுவனத்தின் பெங்களூரு கிளையில் நல்ல சம்பளத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக அவள் வேலையில் இருக்கிறாள். அப்பச்சிக்கும் மகளுக்கும் கையில் அதீத பணப்புழக்கம். மகளுக்கு மாதம் லட்ச ரூபாய் சம்பளம். அப்பச்சிக்கு வயது 52 தான். ஒரு தேசிய வங்கியிலிருந்து விருப்ப ஓய்வில் வந்துவிட்டார். கையில் 30 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி கொண்டு வந்துவிட்டார். அத்துடன் ஒரு கணிசமான தொகை பென்ஷன் என்ற பெயரில் மாதா மாதம் வருகிறது. சென்னை வேளச்சேரியில் ஒரு சொந்த வீடு இருக்கிறது. அதை வாடகைக்கு விட்டிருக்கிறார். மேலும் அவருக்கு அவருடைய மாமியார் வீட்டிலிருந்து பழைய சொத்துக்களை, இடங்களை விற்று ஆண்டுக்கு ஆண்டு லட்சக்கணக்கில் பணமும் வந்து கொண்டிருக்கிறது. பெங்களூரு ஒயிட்ஃபீல்டில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் ஒரு சொகுசு குடியிருப்பை வாங்கி பெங்களூரிலேயே செட்டிலாகிவிட்டார். தினமும் இரவு நேரங்களில் வீட்டில் சமையல் கிடையாது. ஏதாவது ஹோட்டல் ஒன்றில் டின்னர். இனோவா கார் வைத்திருக்கிறார். அவரே நன்றாக கார் ஓட்டுவார். அதனால் எல்லாம் வசதியாக இருந்தது. மகளுக்கும் ஃபோர்டு ஃபீகோ கார் இருந்தது. இப்போது மும்முரமாக தன் மகளுக்கு தகுந்த வரன் தேடிக் கொண்டிருக்கிறார். வெளிநாட்டு மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிடுவார். சென்னையிலும் பெங்களூரிலுமாக சேர்ந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட வரன்கள் உள்ளதாம். அவற்றில் ஒன்றை தான் தேடிக்கொண்டிருக்கிறார். பல சட்ட திட்டங்களுடன் மாப்பிள்ளையை தேடிக்கொண்டிருக்கிறார். அதுதான் சிக்கல். வரவிருக்கும் மாப்பிள்ளை உயரமானவராகவும் அழகிய தோற்றத்துடனும் இருக்க வேண்டும். அதுதான் முதல் கண்டிஷன். பிக்கல் பிடுங்கல் இல்லாத குடும்ப பின்னணி உள்ளவராக இருக்க வேண்டும். அதுதான் மூன்றாவது கண்டிஷன். படிப்பில் ஒரு தீவிர கண்டிஷன் எதுவும் இல்லை. முதுகலை பட்டப்படிப்பு அல்லது தொழிற்கல்வியில் பட்டம் பெற்றவராக இருந்தால் போதும். ஒருமுறை நண்பர் ஒருவர் அவரை கண்டித்து சொல்லிவிட்டார். இத்தனை கண்டிஷன்களை வைத்துக்கொண்டு நீ வரன் தேடினால் நிச்சயம் கிடைக்காது. என்ன சொல்லுகிறாயப்பா? முதலில் ஜாதகம் பார்ப்பதை நிறுத்து. நம் காலத்தில் ஜாதகம் பார்த்தா திருமணத்தை நிச்சயம் செய்தார்கள். மனப்பொருத்தம் இருந்தால் போதும். ஜாதகம் பொருந்தினால் பையனை பிடிக்காது, பையனை பிடித்தால் ஜாதகம் பொருந்தாது. சோதனையாக இருக்கும். ஜாதகம் பார்ப்பதினால் வரப்போகும் கோளாறுகளை தடுத்து நிறுத்த முடியுமா? நடக்க இருப்பது நடந்தே தீரும். ஆகவே பழனி ஆண்டவரை வேண்டிக் கொண்டு விட்டு திருமணத்தை நிச்சயம் செய். மற்றதை அவர் பார்த்து கொள்வார்.
சரி, உனக்கு தெரிந்த வரன் இருந்தால் சொல். 2 வரன்கள் இருக்கின்றன. அதை சொல்லத்தான் வந்தேன். ஒரு பையன் இருக்கிறான். பெயர் சேதுராமன். கோல்டு மெடலிஸ்ட். வயது 28. சிவில் இன்ஜினியர். சென்னையில் இருக்கிறான். LNTயில் வேலை. பெற்றோர்கள் தகப்பனார் மட்டும்தான், தாயார் இல்லை, காலமாகிவிட்டார்கள். அவரும் சென்னையில் தான் இருக்கிறார். போரூரில் வீடு, சொந்த வீடு. தகப்பனார் மட்டுமா? அந்த வரன் வேண்டாம். ஏன்? தாயார் இருந்தால்தானே மாமியார் கொடுமையெல்லாம் இருக்கும். தகப்பனார் மட்டும்தானே இருக்கிறார். என்ன பிரச்சனை? மாமியார் என்றால் எத்தனை பொல்லாதவளாக இருந்தாலும் சரி பண்ணி வைத்துக் கொள்ளலாம். பெண்ணிற்கு பெண் என்று சரியாகி போய்விடும். ஆனால் ஒண்டிக்கட்டையாக தனித்திருக்கும் அப்பச்சிகளை வைத்துக் கொள்ள முடியாது. வயதான காலத்தில் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அல்லது படுத்துக்கொண்டு அட்டகாசம் செய்வார்கள். என் மகளுக்கு ஒத்து வராது. அவளால் அழ கொடுக்க முடியாது. உன்னுடையது தவறான கண்ணோட்டம். எத்தனையோ அனுசரணையான தகப்பனார்கள் இருக்கிறார்கள். காலையில் பால் வாங்கி வருவதிலிருந்து பேரன் பேத்திகளை பள்ளிக்கூடத்தில் விட்டு கூட்டி வருவது செய்யக்கூடியவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். நீ கண்ணால் பார்த்ததில்லை, அதனால் தான் வேண்டாம் என்கிறாய். உடல் நலத்தோடு இருக்கும்போது அதையெல்லாம் செய்வார்கள். தள்ளாமை அல்லது இயலாமை வந்துவிட்டால் என்ன செய்வது? மகன் அப்பச்சியை விடமாட்டேன் என்பான். என் மகள் பாடு திண்டாட்டமாக போய்விடாதா? அதை பேசினால் முடியுமா? உனக்கும் எனக்கும் அந்த நிலைமை வராது என்பது என்ன நிச்சயம்? அப்படி வந்தால் வீட்டோடு ஒரு நர்ஸ் அல்லது வேலையாளை வைத்து பார்த்து கொள்ள வேண்டியதுதான். வீட்டோடு நர்ஸ் வைத்து கொண்டால்தான் அது சாத்தியம். கேரளாவில் உள்ள கிறிஸ்தவ மிஷன்களில் இருந்து அது போன்ற நர்ஸ்கள் கிடைப்பார்கள். அதிலும் சில பிரச்சனைகள் உள்ளன. அதெல்லாம் ரிஸ்கு, வேண்டாம். சரி, இன்னொரு பையன் சென்னையில் இருக்கிறான். TCSஇல் வேலை. சென்னையில் எங்கே? அம்பத்தூரில் வேலை. வீடும் அம்பத்தூரில்தான். பழைய ஓடியில் வீடு. அப்பச்சி ஆத்தா அவர்களும் அவனோடு தான் இருக்கிறார்கள். கூட்டு குடும்பமா? என்ன அப்பனே இப்படி கேட்கிறாய்? பையன் தனியாக இருந்தால் பேச்சுலர், அப்பச்சி ஆத்தாவோடு இருந்தால் குடும்பம். ஐயா, அப்பத்தா, சித்தப்பன் போன்றோரும் உடனிருந்தால்தான் கூட்டு குடும்பம். அதை நீ முதலில் தெரிந்து கொள். வேண்டாம், அப்பச்சி ஆத்தா இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவர்கள் தனியாக ஒரு ஊரிலும் பையன் ஒரு ஊரிலும் இருக்க வேண்டும். ஏன்? அதில் என்ன சௌகரியம்? என் பெண்ணை செல்லமாக வளர்த்து விட்டேன். அவர்கள் உடனிருந்தால் தாக்கு பிடிக்காது. 15 நாட்களுக்குள் சண்டை வந்துவிடும். அப்புறம் பஞ்சாயத்து பண்ணி கொண்டிருக்க வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன். வந்த நண்பர் புன்னகை செய்துவிட்டு ஒன்றும் சொல்லாமல் போய்விட்டார். நேரம் வந்தால் எல்லாம் கூடி வரும் என்பார்கள், தேடி வரும் என்பார்கள். செட்டிநாட்டு கிராமங்களில் உள்ள பெரியவர்கள் அதை இன்னும் அழகாக மனதில் பதியும்படி இப்படி சொல்வார்கள். அப்பச்சி, நேரம் வந்தால் அது உன்னை உட்கார விடாது. எல்லாம் தன்னிச்சையாக நடக்கும். நான் வாரேன் தடுக்கு போட, எங்க ஆத்தா வாரா பிள்ளை எடுக்க என்று எல்லோரும் வந்து கை கொடுப்பார்கள். அது உண்மைதான். ராமநாதன் செட்டியாரின் தேடல் 3 மாதங்களில் முடிவிற்கு வந்தது. அவரும் அவள் மகள் நீலாவும் நினைத்தபடி ஒரு மாப்பிள்ளை அமைந்தார். பையன் திரைப்பட நடிகர். ஆர்யாவைப் போல நல்ல எடுப்பான தோற்றத்தில் வாட்டசாட்டமாக இருந்தான்.
பார்த்த மாத்திரத்திலேயே ராமநாதன் செட்டியாருக்கு அவனை பிடித்து விட்டது. அவர் மகளுக்கும் பிடித்து விட்டது. பையனுக்கும் பெண்ணை பிடித்து விட்டது. பெங்களூரில் உள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி கோவில் வளாகத்தில் வைத்து பெண்ணை பார்த்த மாப்பிள்ளை வீட்டார் அங்கேயே மற்றதையெல்லாம் பேசி முடித்து வாளி பழங்களை மாற்றிக்கொண்டு திருமணத்தை நிச்சயம் செய்தார்கள். அடுத்து வந்த வளர்பிறை முகூர்த்த நாள் ஒன்றில் செட்டிநாட்டில் உள்ள அவருடைய ஊரில் திருமணமும் நடந்து முடிந்தது. மாப்பிள்ளைக்கும் பெங்களூரில்தான் வேலை. மாரத்தஹள்ளியில்தான் அவனுடைய அலுவலகம். ராமநாதன் செட்டியாருக்கு எல்லாமே இணங்கி வந்தது. தங்களுடைய அடுக்குமாடி வளாகத்திலேயே பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் என தனியாக ஒரு குடியிருப்பை விலைக்கு வாங்கி கொடுத்து அருகிலேயே குடியமர்த்தி விட்டார். ஜாதகத்தில் 12 கட்டங்கள், அதாவது 12 வீடுகள் லக்கினத்தில் துவங்கி 12ஆம் வீடான விரய, அயன, சயன, போக ஸ்தானங்களில் முடியும். ஒவ்வொரு வீட்டிற்கும் 3 விதமான முக்கிய வேலைகள். உதாரணத்திற்கு 2ஆம் வீட்டிற்கு தனம், குடும்பம், வாக்கு என்று 3 வேலைகள். அதுபோல 12 வீட்டிற்கும் கூட்டினால் 36 விதமான வேலைகள், 36 விதமான பாகியங்கள். அதெப்படி 6ஆம் வீடு கடன், நோய், எதிரிகளுக்கான வீடாயிற்றே, அதை எப்படி பாக்கியத்தில் சேர்க்க முடியும் என்கிறீர்களா? அந்த வீடு நன்றாக இருந்தால் நோயும் இருக்காது, கடனும் இருக்காது, எதிர்ப்பும் இருக்காது. ஆகவே அதுவும் பாக்கியத்தில் சேர்ந்ததுதான். எல்லோருக்குமே அந்த 36இல் பாதிதான் கிடைக்கும். ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது. அதைத்தான் வாங்கி வந்த வரம் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். வெல்த் இருந்தால் ஹெல்த் இருக்காது, ஹெல்த் இருந்தால் வெல்த் இருக்காது. அப்படி அமைந்துவிடும். ஆடு, மாடு, மான் போன்ற கால்நடைகளுக்கு கொம்பை கொடுத்த இறைவன் குதிரைக்கு கொம்பை கொடுக்கவில்லை. கொடுத்திருந்தால் என்ன ஆகும்? யோசித்து பாருங்கள். அதுபோல ராமநாதன் செட்டியார் மகள் நீலாவிற்கும் பல வசதிகளை கொடுத்த காலதேவன் குழந்தையை கொடுக்காமல் விட்டுவிட்டான். திருமணமாகிய 5 ஆண்டுகள் ஆகியும் அவளுக்கு குழந்தை உண்டாகவில்லை. தம்பதிகளுக்கு எல்லா விதமான மருத்துவமும் பார்த்தாகிவிட்டது. குறை ஒன்றும் இல்லை. இருவரும் உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதாக மருத்துவ குறிப்புகள் கூறின. ஆனாலும் ஒன்றும் நடக்கவில்லை. குழந்தை பிறக்கவில்லை. வீட்டுக்கு வருகிறவர்களின் கேள்வி கணைகளுக்கு பதில் சொல்லி மாளவில்லை. நீலா நொறுங்கி போய்விட்டாள். தோஷமாக இருக்கும், காளஹஸ்திக்கு போய் வாருங்கள், ராமேஸ்வரத்திற்கு போய் வாருங்கள், உன்னிகிருஷ்ணன் கோவிலுக்கு போய் வாருங்கள் என்று எல்லோரும் அறிவுரை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அறிவுரைகளை கேட்டு கேட்டு காது புளித்து போய் விட்டது. போகாத பரிகார கோவில்கள் இல்லை, செய்யாத செலவுகள் பாக்கி இல்லை. பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு அடுத்தடுத்து சென்று தம்பதி சமேதாராக அங்கே உரைகின்ற சிவனாரையும் உமையவளையும் மனமுருக வணங்கிவிட்டு வந்தால் குறைகள் நீங்கி குழந்தை பிறக்கும் என்று பெரியவர் ஒருவர் சொல்ல கேட்டு நீலாவும் தன் தந்தையை அழைத்து கொண்டு அந்த ஸ்தலங்களுக்கு சென்றாள். திரு காளஹஸ்தியில் துவங்கி காஞ்சிபுரம், சிதம்பரம், திருவண்ணாமலை, திருச்சி என்று சென்றவள் கடைசியில் திருச்சியில் இருக்கும் தன் பெரிய அம்மானையும் பார்க்கச் சென்றாள்.
அங்கே அவளுக்கு ஒரு தீர்வு கிடைத்தது. அதை அதிசயம் என்றுதான் சொல்ல வேண்டும், அல்லது தெய்வ அருள் என்றும் சொல்லலாம். திருச்சி தில்லை நகரில் இருக்கும் அவளுடைய பெரிய அம்மான் திருச்சியில் உள்ள ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்த்துவிட்டு இப்போது பணி ஓய்வில் இருக்கிறார். ஆன்மீகம், ஜோதிடம் என்று எல்லாவற்றையும் அறிந்து தெளிந்தவள். நீலாவை அவளுடைய திருமணத்திற்கு பிறகு இப்போதுதான் பார்க்கிறார். நீலா சின்ன வயசில் அவளுடைய ஆயா அங்கே இருந்தபோது அவர் வீட்டில் தங்கி 2 வருடங்கள் ஆரம்ப பள்ளியில் படித்தவள். அவர் மேல் நீலாவிற்கு அலாதி பிரியம் உண்டு. ஏதோ கால கோளாறினால் சென்ற 5 ஆண்டுகளாக அவரை சந்திக்காமல் இருந்துவிட்டாள். என்னடி ராசாத்தி, எப்படி இருக்கிறாய் என்று அவர் கேட்டவுடன் நீலா குலுங்கி குலுங்கி அழத் தொடங்கிவிட்டாள். அவளை சமாதானப்படுத்துவது பெரும் பாடாகிவிட்டது. தன்னுடைய பிரச்சனையை சொல்லி என்னுடைய ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் மாமா என்று அவள் கேட்டபோது அவர் தீர்க்கமாக சொன்னார். ஜாதகமெல்லாம் வேண்டாமாத்தா, உன்னுடைய பிரச்சனை எனக்கு தெரியும். அத்துடன் நீங்கள் இங்கே வருகிறேன் என்று சொன்னபோதே மீண்டும் ஒரு முறை உன்னுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். 5ஆம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம், அது நன்றாக இருக்கிறது. 5ஆம் வீட்டின் மேல் காரகன் குருவின் நேரடி பார்வை உள்ளது. ஆகவே உனக்கு குழந்தை உண்டு. ராகு அங்கே இருப்பதால் சில தடைகளும் உண்டு. குலதெய்வங்களை வணங்கினால் அந்த தடைகள் நீங்கிவிடும். அதைவிட முக்கியமாக வீட்டு பெரியவர்களின் ஆசிகளும் வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் மாமா? உன் மாமனாரும் மாமியாரும் எங்கே இருக்கிறார்கள்? ஊரில்தான் இருக்கிறார்கள். அவர்கள் ஏன் உன்னோடு வந்து இருக்கவில்லை? ஒரு முறையாவது அவர்கள் பெங்களூருவுக்கு வந்து உன் வீட்டில் ஒரு நாளாவது தங்கி இருந்திருக்கிறார்களா? இல்லை. என்ன காரணம்? தவறு என்மேல்தான். அவர்களை சுமையாக நினைத்து துவக்கத்தில் வாருங்கள் என்று நான் அழைக்கவில்லை. அதுவே கசப்பாக போய் அவர்களும் இதுவரை வரவில்லை. அதுதான் இறைவன் புதிதாக உனக்கு வேறு சுமைகளை கொடுக்கவில்லை. நீலா அதிர்ந்து போய்விட்டாள். என்ன மாமா சொல்கிறீர்கள்? நான் விவரமாக சொல்லி உன்னை சங்கடப்படுத்த விரும்பவில்லை. உன் மாமியார் தெய்வ பக்தி மிகுந்தவர், அதிர்ந்து பேசாதவர், புண்ணியவதி. அவர்களை கூட்டிக் கொண்டு வந்து உன்னுடன் வைத்துக்கொள். உன் வீட்டில் விளக்கேற்றி அவர்களை பிரார்த்தனை செய்ய சொல். ஒரு வருடத்திற்குள் நீ உண்டாகிறாயா இல்லையா பார். நான் எல்லாவற்றையும் உணர்ந்து விட்டேன். ஆனால் நான் போய் கூப்பிட்டால் அவர்கள் வர வேண்டுமே. காலில் விழுந்து கூப்பிடு, எழுந்திருக்காமல் கும்பிடு. என்னிடம் அழுததைப் போல அவர்களிடமும் உன் மனக்குறைகளை சொல்லி அழு. ஒரு பெண்ணின் அழுகைக்கு இன்னொரு பெண் கண்டிப்பாக மசிவாள், செவி சாய்ப்பாள். அது இயற்கை, இறைவனின் படைப்பு. ஆகவே அவர்கள் வருவார்கள். முதலில் அதை செய், நம்பிக்கையோடு செய், எல்லாம் சரியாகிவிடும். நீலாவிற்கு ஒரு தெளிவு பிறந்தது. அதற்கு பிறகு நடந்தது எல்லாம் முக்கியமில்லை. தன் பெரிய அம்மானின் சொற்படியே எல்லாவற்றையும் செய்தாள். அவளுடைய மாமியாரும் மாமனாரும் அவளுடனே வந்து வசிக்க துவங்கினார்கள். அவளுடைய மாமியார் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி இறைவனை வழிபடக்கூடியவர்கள். இங்கே வந்த இடத்திலும் அதை செய்தார்கள். ஒரு ஆண்டில் அவளுக்கு குழந்தையும் பிறந்தது. மனம் ஏற்றுக்கொண்டால், அதாவது மனம் இருந்தால் சுமையெல்லாம் சுகமாகும் என்பதை அவள் உணர்ந்தாள். இப்போது அவள் எதையுமே சுமை என்று சொல்வதில்லை. அதுதான் முக்கியம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெண்ணுக்கும் எல்லாத்தையுமே சுமையாக நினச்சா, அதாவது யாருமே இருக்கக்கூடாது, தானும் தன்னோட கணவனும் சந்தோஷமாக இருக்கணும், கூட எந்த சொந்த பந்தமும் இருக்கக்கூடாது, அவங்கெல்லாம் இருந்தாவே சுமைதான்னு நினச்சா. ஆனால் அதெல்லாம் கிடையாது, அவங்கெல்லாம் இருந்தாதான் உனக்கு நல்லது நடக்கும்னு கடவுளாக வந்து இந்த ஒரு பெரியவர் புரிய வச்சுட்டாரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்குல்ல இந்த கதை? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.